அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் இருப்பாங்க கெட்டவங்க படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை பணக்கார உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க ஒரே தான் பழகுவாங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரோ அப்படிங்கிறது அதிக இருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுடைய குணாதசியங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கிறது தான் நம்மளோட சிம்மம் ராசி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வீழ்ந்தாங்கன்னு மத்தவங்க நினைக்க கூடாது தப்பு பண்ணிட்டா அந்த தப்பை எப்படி சரி செய்யலான்னு பாப்பீங்க முதன்மைய தேடி ஓடக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க மத்தவங்களை தள்ளி விட்டு முதல் இடத்துக்கு போக மாட்டீங்க தலைமை பண்போட எல்லாரையும் வழி நடத்துவீங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்பந்தமே இல்லாம இருப்பீங்க சில பேரு செய்யக்கூடிய வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்குறன்னு நினைப்பீங்க சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டயும் கை கட்டி வேலை செய்யறது பிடிக்காது ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு கூட சொந்தமா தொழில் செய்வீங்க பொளilla பணம் புகழ்னு எல்லாமே கிடைக்கும் உயர்ந்த பதவிகளை தேர்ந்தெடுப்பீங்க வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் உலச்சிக்கிட்டே இருப்பீங்க சிம்ம ராசி என்பது ஒரு ஸ்திர ராசி இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து தான் செய்வாங்க சிங்கம் காட்டுக்கு ராஜா சூரிய கிரகத்துக்கு ராஜா சிம்ம ராசிக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியங்க தன்மானத்துக்கு பங்கம் வந்தா உயிரை விடவும் தயங்க மாட்டாங்க மனசுல நிறைய விஷயங்கள போட்டு வச்சுக்க தெரியாது இவங்களுக்கு வெளிப்படையா பேசக்கூடிய குணம் உடையவங்களா இவங்க இருக்காங்க மத்தவங்கள பார்த்து காப்பி அடிக்க மாட்டாங்க தனக்கென ஒரு தனி வழியில பயணிக்க விரும்புவாங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க செயல்பாடுகள்ல திறமை காட்டுவாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க நமலுடைய சிம்மம் ராசிக்காரங்க மத்தவங்க திரோகம் செஞ்சாலும் அவங்கள நோகடிக்க மாட்டாங்க ஆனா கோபக்காரனு பேரெடுப்பீங்க மனசார யாரையும் நோகடிக்க மாட்டீங்க பிடிக்கலனா அந்த இடத்தை விட்டு வந்துருவீங்க ஆனா பகை நினைச்சா ஒருத்தரும் மிஞ்ச மாண்டீங்க கோபம் வந்துட்டா எதையும் பார்க்க மாட்டீங்க இதனால நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க நிறைய உறவுகளை விட்டு ஒதுங்கி இருப்பீங்க உண்மை நேர்மை இல்லைன்னா அந்த இடத்தை விட்டு நீங்க வந்துருவீங்க கோபப்பட வேண்டிய இடத்துல நீ கோபப்படணும் அமைதி காக்க வேண்டிய இடத்துல அமைதி காக்கணும் இதை பின்பற்றினாலே போதுங்க நீங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிருவீங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்டைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சிட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தால் சொந்த வீடு கிடைக்குங்க அப்படி இல்லைனா மனைவி வழியில சொந்த வீடு வந்து சேரும் சிலருக்கு வீட்டோட மாப்பிள்ளையா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அறுபது வயதுக்கு மேலே சொந்த காசுல நம்முடைய சிம்மம் ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு பச்சை மஞ்சள் பழுப்பு வெள்ளை அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் செம்பருத்தி அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் ஒன்று பத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் சிம்மம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நிலதெல்லாம் நடக்க அணுதினமும் சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க வியாழக்கிழமைகள்ல குரு பகவான வழிபாடு செய்யுங்க செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவான வழிபாடு செய்யுங்க உங்கள் வாழ்க்கையில் இனிவரக்கூடிய காலங்களில் துன்பங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க சிம்ம ராசிக்காரர்களே இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தனா வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல புதன் பகவான் குரு பகவான் அவரோட சேர்த்தி சுக்கிர பகவானும் இருக்காங்க சைன போகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் தடை தாமதத்துக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க திருமணம் ஆகாத சிம்மராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் உங்க கையில வந்து குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை போறீங்க உங்களுடைய குழந்தைகளின் கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு பெருமைப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் வாழ்க்கையவே பிரகாசமா உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுடைய ராசியில மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரம் இருக்குது கேது சுக்கிரன் சூரியன் தசா காலங்களை நடைமுறைப்படுத்துறாங்க சுக்கிரச்சியால சிறு வயதிலேயே நீங்க ஏற்ற தாழ்வுகளை சுக்கிர திசை முடிஞ்சதும் செழிப்பான இளமையிலேயே உங்க வாழ்க்கையில பெருமையையும் பலத்தையும் தன்னம்பிக்கையும் தந்திருப்பாரு சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியன் அதனால ராஜபோகத்தோடு நீங்க இருக்க விரும்புவீங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அதை மாத்திக்கவே மாட்டீங்க சிந்தனை சொல் செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் சொல்றது ஒண்ணு சிம்மத்துக்கு செட்டே ஆகாதுங்க வேகமா செஞ்சு முடிப்பீங்க பழனங்களை உடனே எதிர்பார்ப்பீங்க முன்ன விட்டு பின்ன பேசுறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது சூடா சாப்பிடணும் சுவையா சாப்பிடணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க சிம்மத்துக்கு இரண்டாம் இடம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் வர்றதுனால பணத்துக்கு குறையே இருக்காது செலவு செஞ்சு தாங்க கடனாளி ஆவீங்க உங்களுக்காக செலவு செய்யறது ரொம்பவும் கம்மி வரவு அதிகமா இருக்கும் அதுக்காக நம்ம செலவு அதிகமா பண்ணணும் அப்படின்னு கிடையவே கிடையாது புதன் பேச்சுக்கு அதிபதியா இருக்காரு அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது பேசலாம் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க அளவுக்கு மீறி ஆசப்பட மாட்டாங்க சேமிக்க வேண்டும் என்ற இவங்களுக்கு இருக்காதுங்க என்றால் என்னவென்றே இவங்களுக்கு தெரியாது உருவத்தில பெரிய யானைய கூட வீரத்தால அடக்கும் சிங்கம் மாதிரி பயமே இவங்களுக்கு இருக்காதுங்க சிம்மம் ராசிக்காரங்க பயம் மற்றும் மரியாதை உடையவங்களா இருக்காங்க தன்மானத்துக்கு பங்கம் ஏற்பட்டா யாரையும் பார்க்காம பேசிட்டு போயிருவாங்க கோடி ரூபா கொடுத்தாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க சிறந்த உணவுகளை சாப்பிட்டு திருத்தி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க என்ன எழுதி இருக்குமோன்னு தெரியலேனு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க சிம்மம் ராசிக்காரங்க கடவுளையே நண்பர் மாதிரி திட்டுவீங்க ஆண்டவன் மேல ரொம்ப நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு நாங்க இருக்கோம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனை செய்வோம் உங்க வாழ்க்கையில சிறப்பான நேரம் வேணும்னா எந்த விஷயங்களை செய்யணும் எந்த விஷயங்களை விட்டு விலகி நிற்கணும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் எந்த கோயிலுக்கு போகணும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய கட்டளை போட்டு அதன்படி வாழுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியதுங்க உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு நம்மளோட ராசி மண்டலத்துல அஞ்சாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க சிம்மம் ராசி இந்த ராசியோட அதிபதி வந்து சூரியன் பகவானுங்க சூரியன் சிம்மம் ராசிக்கு அதிபதியா இருக்கிறங்காட்டி இந்த ராசியை எல்லாரும் நெருப்பு ராசின்னு கூட சொல்லுவாங்க அதிகமா கோபப்படக்கூடியவங்க சிம்மம் ராசிக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க இந்த ராசியில மகம் பூரம் உத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க சிம்மம் ராசிய சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடிய ராசிகள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மேஷம் கடகம் விருச்சிகம் தனுசு மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா முயற்சி பண்ணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்க கிட்ட துளி கூட இருக்கவே இருக்காதுங்க எனி டைம் சுறுசுறுப்பா உழைச்சுக்கிட்டே இவங்க இருப்பாங்க அடுத்ததாக சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்மளோட சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் விடாமுயற்சியால் கடின உழைப்பாட நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய போகிறீங்க நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் மறைய போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாமல் போகுது குடும்பத்தில் சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க உங்கள் மனசில் நீண்ட நாட்களாக இருந்த கொள்ளவும் எல்லாம் போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் சரிங்க ஒரு செயலை செய்யும் சரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுறது நல்லதுங்க நம்மளுடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் ஆகலையே அப்படின்னு ரொம்ப நாளா கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மன குழப்பங்கள் கவலைங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களோட பொருட்கள் திருடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா பொருட்களை வச்சுக்கோங்க உங்களோட தேவைகளை கவனத்தோடு பூர்த்தி செய்து கொள்றது ரொம்பவும் நல்லதுங்க புதிய ஒப்பந்தம் மூலம் உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க புகழும் விருதுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இந்த மாதம் துள்ளி கூட இடம் கிடையாதுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல சம்பளத்தோடு உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க போகுதுங்க நீங்க கை நிறையா சம்பாதிக்க போறீங்க உங்களுடைய தேவைகளையும் உங்க குடும்பத்தோட தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க சிவபெருமான் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கி துன்பங்களை இரட்டிப்பாக கிடைக்கச் செய்வாருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்